ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தோம். இப்ப பாக்குறது சித்திரை மாத பலன். ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா சித்திரை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை மாசங்கிறது தமிழ் மாசத்துல முதல் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்துல விசேஷங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தெய்வ திருப்பணிகள், தெய்வத்துக்கு தான் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. முதல் இதே திருக்கல்யாணம், ஸ்ரீ மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் 25ஆம் தேதி ரொம்ப கிராண்டா இருக்கும் மதுரையில. ஒவ்வொரு தமிழருக்குமே இது உகந்த நாளுங்கிறாங்க. அதாவது இந்த திருக்கல்யாணம் பாக்குறது ரொம்ப விசேஷங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு டைமாக இருக்கும். இது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிங்கிறது எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்குதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குற ஒரு விசேஷம் மதுரையில சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தோட விசேஷம் இதுதான். இந்த மாசத்தோட விசேஷம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே பாருங்க ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா சித்திரை மாசம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் மாசத்துல ஒரு வாட்டி மேசத்துல வந்து உச்சமாகக்கூடிய மாசம் இது. முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு உகந்த மாசமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய மாசமா இருக்கும். இது 12 ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பலன் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். தன்னம்பிக்கை தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசியும் இந்த தனுசு ராசி தான். இவங்க ஒரு காரியத்தை குறி வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இது சூப்பரான ஒரு அறிவு ஞானம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதான் தனுசு. தன்மானம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே பாருங்க தனுசு ராசிகிட்ட நம்ம சொல்லலாம். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம் தனுசு கிட்ட உண்டு. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க, அதாங்க தனுசு.
அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய குணம் நல்ல ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு பொறுமையா இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிந்தனை உள்ள குணம் உங்கள்ட்ட இருக்கும். ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துனா ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த கோச்சார பலனை தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா இந்த சித்திரை மாசம் பாருங்க, எல்லா கோவில்லையும் பஞ்சாங்கம் வாசிக்கப்படும் சொல்லுவாங்க. பஞ்சாங்க நிகழ்வுங்கிறது இந்த மாசம்தான். ராஜா யாரு, மந்திரி யாரு எல்லாமே சொல்லுவாங்க. அந்த ஊர்ல எப்படி இருக்கும், எப்படி எது என்ன நல்லா இருக்கும், என்ன நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த எல்லா கோவில்லையும் பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும் சித்திரை மாசம் மட்டும். இது இறைவனுக்கு மட்டும் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம். எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசம். பொதுவா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்பாங்க. அடுத்த மாசம் வைகாசி மாசம் என்ன தொடங்கலாம் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த சித்திரை மாசமே நிறைய பேர் ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த சித்திரை மாசம். ஏன்னா இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே ஜாதகம் எடுத்து பார்த்துப்பாங்க. இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாரு அப்படின்னா இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா தனுசு ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. அதனாலதான் இது பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, 4ஆம் இடத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 4 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. 5ஆம் இடத்துல சூரிய பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு, அதாவது மேஷத்துல. அடுத்து 6ஆம் இடத்துல ரிஷப ராசியில பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கடக ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதான் கிரகத்துடைய அமைப்பு, கோள்களுடைய நிலவரம். இதுல என்னன்னா புதன் பகவானும் 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆடுவார். எப்பனா சித்திரை மாசம் 23ஆம் தேதி பயிற்சி ஆவார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல இருக்கும். சூரியன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. 9ஆம் வீட்டதி 5ஆம் இடத்துல உச்சமா இருந்தாவே அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தோடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதுக்குதான் அர்த்தம். ஏதோ மனசுல உள்ள ஆசைகள் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் தனுசு ராசியை பொறுத்தவரை. இப்ப ஏதாச்சும் மனசுல காரியத்தை நினைச்சு வச்சுன்னா அந்த மனசுக்குள்ள அப்படியே இது ஆணித்தனமா உட்காரும். சூரியன்கிறது அப்படியே தைரியத்தை கொடுத்து உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து ஒரு நிதானத்தை கொடுத்து ஒரு தைரிய சிந்தனையை கொடுத்து பயங்கரமான ஒரு லட்சியத்தை கொடுத்து உங்களை வெற்றி பெற வைக்கும். இதுதான் சூரியன். ஏன்னா எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் சூரியன். உங்களுக்கு அது பாக்கியாதிபதியா வர்றதுனால நிறைய நல்ல பலனை சொல்லலாம். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க பாருங்க, நிறைய பேருக்கு இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம், இதுக்கு முன்னாடி நடந்த உள்ள காலகட்டம் வேற. இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு 6ஆம் வீட்டதிபதி சுக்கிரன் வக்ரமா இருந்தாரு. அடுத்து 7ஆம் வீட்டதிபதி புதன் வக்ரமா இருந்தாரு. தொழிலும் வேலையும் பலம் இழந்து இருந்துச்சு. நோயா, எதிரியா, பகையா, கடனா, வேலையா, உத்தியோகமா, இல்ல வேலை பார்க்க ஆள்கிட்ட பிரச்சனையா, இல்ல கடன் பிரச்சனை வந்துச்சா, எதிரி பிரச்சனை வந்துச்சா, இல்ல பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எத்தனை பேருக்கு தடை வந்துச்சுன்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. வருமான இன்கம் கொஞ்சம் சரியா இல்லை, லாபங்கள் சரியா இல்லை, இன்கம் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, ஒரு காசு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியல, கணவனுக்குள்ள மன வருத்தம், இல்ல மனைவிக்குள்ள மன வருத்தம், திருமண வாழ்க்கை எத்தனை பேருக்கு ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. இது மாதிரி நிறைய விஷயத்த தனுசு ராசி சொல்லலாம். இன்னும் எனக்கு வரன்னு பாக்குறாங்க, ஆனா அமைய விடலை.
என்ன ரீசன் தெரியல. ஏன்னா அங்க புதன் நீசமாகி வக்ரமா இருந்தாரு. இதனால இங்க இவ்வளவு தடைகள் ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபத்தி சரியில்லைன்னா அந்த 3 மாசம் சித்து, அதாவது மேக்சிமம் பாருங்க, அந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாசம் மட்டும் எடுத்து பாருங்க. கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் அங்க மாறாது மாறாது. கண்டிப்பா ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. தாய் மாமா உறவா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், பகையா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயத்தை நீங்க சந்திக்கணும். இல்ல காசு பணம் கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, இல்ல ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் பார்க்கறது, மாமனார் மாமியார் உள்ள ஒரு மன வருத்தத்தை பார்க்கறது, உங்களுக்கு ஒரு தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய இருந்திருக்கும். பொருளாதார வருமானம் கண்டிப்பா ஒரு சில தடைகளை ஒரு சில பேர் சந்திச்சிருக்கலாம் தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. அதே படிப்பு கல்வியும் எதிர்பார்த்த இப்ப எக்ஸாம்ல ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. கண்டிப்பா இனிமே நல்ல ஒரு வெற்றி பாதை நீங்க போறீங்க. அதான் சொல்லிட்டல, சூரிய பகவான் உங்களுக்கு உச்சமாகி உங்க சிந்தனையை தைரியப்படுத்தி ஒரு நல்ல ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுக்க போறாரு. இந்த சித்திரை மாசம் மட்டும் எப்போதுமே தனுசு ராசிக்கு யோகமா தான் இருக்கும். ஏன்னா அங்கே ஆழ்மனம் ஸ்ட்ராங் ஆகுது, ஒரு குழப்பம் இல்லாம நிதானமா நீங்க வாழ போறீங்கன்னு சொல்லி காட்டும். அப்ப நீங்க எதுலையுமே தைரியமா பயணிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நெத்தி அடி அடிக்கலாம், எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. இனிமே தோல்வியே உங்களுக்கு இல்லை. வாழ்க்கையில சொல்றேன், உங்களுக்கு தோல்வியே இல்லாம நிறைய வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க தனுசு ராசிக்காரர். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கர்மா கொடுத்திருப்பான். அந்த கர்மாவுக்கு தான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகா ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. எந்த கிரகத்துக்கு எதை கும்பிட்டா அந்த பிரச்சனையை பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்குன்னு சொல்லி பார்த்து பயணிச்சு போயிட்டே இருங்க. வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். இப்ப பாருங்க, உங்களுக்கு எடுத்தவன முதல் பலன் என்ன சொல்லணும்னா, குரு இப்ப நல்லா பலமாயிட்டாரு, சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எது வந்தாலும் சரி, அதை கொஞ்சம் பேஸ் பண்ணி கொஞ்சம் கடனை அடைச்சு நல்ல ஒரு சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பா வரும். இது ஃபர்ஸ்ட் நடக்கும். அடுத்து வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கும். அது ஆசிரியர் வேலையா இருந்தாலும் சரி, இல்ல ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், இல்ல மருத்துவ வேலையா இருக்கட்டும், இல்ல டிரைவர் வேலையா, எந்த வேலையா இருந்தாலும் சரி, இப்ப வேலை நிரந்தரமா உங்களுக்கு நல்ல வேலையா, சூப்பர் வேலையா கிடைக்கும். அப்ப டைமிங் எப்படி இருக்கும்? பக்கவா இருக்கும். கொஞ்சம் தூரத்துல வேலை அலைச்சல் இருந்திருக்கும், ஆனா இப்ப அலைய விட மாட்டாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்குங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதுக்கான அமைப்பு இந்த சித்திரை மாசம் 5ஆம் இடத்து அதிபதி சூரியன் பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து வெளியில கொண்டு போயிடுவார். நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரே கம்பெனில பல வருஷமா இருக்கு, எனக்கு வேலை கிடைக்கும் சொல்லி தடுமாற்றம் இருப்பீங்க. இப்ப ப்ரொமோஷன் கொடுப்பார். இங்க வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் தேடி வரும் பார்த்து. அதே மாதிரி பாருங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே பேசி முடிச்சு வைகாசி மாசம் எத்தனை பேருக்கு மட்டும் திருமணம் மட்டும் முடியுது மட்டும் பாருங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி வருவார். எப்படி பார்த்தா வைகாசி மாசம் குரு அங்கே வந்துருவார்.
அதனால ஆல்ரெடி குரு பயிற்சி வீடியோ கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? அதனால நிறைய பேர் திருமண பேச்சு பேசி காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாருக்கும் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடம்பு நிறைய பேர் மருத்துவ சொல்லலாம் இப்போ குறைஞ்சு நிம்மதியா வாழ போறீங்க பாத்துங்க. இதான் ஃபர்ஸ்ட். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கலாம். வீடு கட்டி குறை நிற்கும் அந்த வீடை கட்டலாம், மறுபடியும் கட்டலாம், அதுக்கான அமைப்பு இருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகமும் வரும். வண்டி வாகனம் வாங்கணும், நான் புதுசாக ட்ரை பண்ணா கண்டிப்பா வாங்கலாம். இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கும் பாருங்க இந்த காலகட்டம் மட்டும். அதே மாதிரி தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணா கண்டிப்பா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபம் வரும். மெயினாக வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. திடீர் லாட்ரி யோகம் வெளிநாட்டில் உள்ளவங்க நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல சூரிய பகவான் 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. பாக்கியாதிபதி 11ஆம் இடத்தை பார்க்கறாருன்னா கண்டிப்பா பெருங்கொண்ட பணமோ இன்கமோ கண்டிப்பா வரும். அதுக்காண்டி நீங்க முயற்சி பண்ணுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக தசாபதி உங்க ராசி என்ன மட்டும் கரெக்டா பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமா வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை வேணுமோ கண்டிப்பா உங்க லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ கண்டிப்பா எழுதுங்க. அரசாங்க ரிசல்ட் சூப்பரா இருக்கும், தடை இருக்காது பார்த்துக்குங்க. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அரசியல்வாதிகள் நிறைய எதிர்காலம் இப்ப தலையெழுத்தே மாறும் பார்த்துக்குங்க. மெயினா ஆசிரியர் வேலை, நகைக்கடை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணம் சம்மந்தப்பட்ட வேலை, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும். ஐடிஐ ஃபீல்டும் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் பிறந்தவங்க. தன்மானம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாம் நிறைய இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டாம். எல்லா வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்டு பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மூளையை நல்லா கசக்கி பயங்கர வேலை வைப்பாங்க. இனிமே பாருங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் மாற்றம் நல்லா இருக்கும், ஒரு உயர்ந்த பதவிக்கு போவீங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா நிறைய பேர் கிடைக்குங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அரசியல் மூலமா நிறைய அனுகூலம் வரும். ஒரு தலைமை பொறுப்பு வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், திருமண வாழ்க்கை தடை இல்லை. பிடிச்ச பெண்ணை பிடிச்ச திருமணத்தை வைகாசி மாசம் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா இருக்கு. நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய பொறுப்பு அதிகமா வரும். நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரும். இனிமேல் தோல்வியிலே கிடையாது. இந்த மூணு லட்சத்துல பிறந்தவங்க மருத்துவம், அடுத்து உணவு சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை, டிரைவிங் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் பாருங்க. உங்களை மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாது. ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய நபர். எப்போதும் வேலை, உத்தியோகம், தொழில் லாபத்தை பத்தி சிந்திப்பீங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. 2 மாசமா ரொம்ப படாத பாடு, கடன், பகை, எதிரி, வீட்டுல குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தீங்க. இனிமே வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ லாபமோ இன்கமோ சூப்பரா இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற, அதனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய சூப்பரா அமைப்பா இருக்கு இந்த பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே தன்மானம் தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எதுலையுமே விடாம முயற்சி பண்ணிட்டே இருங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். ஒரு அரசாங்கம் அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும். ஆனா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா வருது. நல்ல காரியம் நடக்க போகுது வீட்டுல பாருங்க. திடீர் ராஜயோகங்கள், லாட்ரி யோகங்கள், அரசியல் வாழ்க்கை, அரசாங்க தொடர்பு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை வாழக்கூடிய முதல் நட்சத்திரம் எதுனா இந்த உத்திராட நட்சத்திரம் சூப்பரா இருக்கு. டைம் பார்த்து அதனுடைய சித்திரை மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.